குழந்தைகளும் மாணவ மாணவிகளும் அவரவர் வயதுக்கு ஏற்றபடி பள்ளியிலேயோ கல்லூரியிலேயோ ஐடிஐலேயோ சேர வேண்டும். இந்த வருகின்ற வருடங்களிலே எந்த குழந்தைகளும் எந்த மாணவ மாணவிகளும் வீட்டில் இருக்கக்கூடாது. எந்த மாணவ மாணவிகளும் நம்ம டிராப் அவுட் ஆயிடக்கூடாது. பள்ளிக்கு செல்ல வேண்டிய வயதில் கட்டாயம் பள்ளிக்கு செல்ல வேண்டும். கல்லூரிக்கு செல்ல வேண்டிய வயதில் கட்டாயம் கல்லூரிக்கு செல்ல வேண்டும். அந்த நோக்கத்தோடு கூட இந்த பேரணியானது இன்று நம்ம ஆரம்பிக்க இருக்கிறோம். அதற்கு வந்திருக்கின்ற அனைத்து குழந்தைகளையும் மாணவ மாணவிகளையும் தொண்டு நிறுவனத்திலிருந்து வந்திருக்கின்றவர்களையும் மற்றும் ஒவ்வொருவர்களையும் நாங்கள் வருக வருக என்று அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். இதை நீங்கள் எல்லாரும் இப்போ பள்ளிக்கு கல்லூரிக்கு உங்களுடைய வயதுக்கு ஏற்றபடி நீங்கள் சென்றுட்டு இருக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இதே போல் நம்மளுடைய சகோதர சகோதரிகள் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே என்ன செய்யணும், பள்ளிக்கு செல்லணும். அதுதான் நம்மளுடைய முக்கியமான நோக்கம். அப்போ இந்த வருகின்ற 6ஆம் தேதி +2க்கு எக்ஸாம் ரிசல்ட் வருது. அதனை தொடர்ந்து கல்லூரிக்கும் சரி, ஐடிஐக்கும் சரி, நம்மளுடைய பள்ளிகளுக்கும் சரி, எல்லாம் நம்மளுடைய அட்மிஷனுக்கு ரெடியாக ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதனால நம்ம எல்லாரும் அந்த விழிப்புணர்வை கொடுத்து கல்விதான் எல்லாருக்கும் சிறந்த ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை விளக்கக்கூடிய ஒரு தருணம் கொள்வது எதுனா கல்விதான். கல்விதான் ரொம்ப முக்கியம், வாழ்க்கையில முன்னேறுவதற்கு வரும். அதனால நம்ம எல்லாரும் என்ன செய்யலாம், சேர்ந்து கல்வி எல்லாரும் பள்ளிக்கு கல்லூரிக்கு ஐடிஐக்கு போகணும். எந்த குழந்தைகளும் வீட்டில் இருக்கக்கூடாது. ஜூன் மாசத்துல ஸ்கூல் திறந்தோன்னே எல்லாரும் என்ன பண்ணிடணும், ஸ்கூலுக்கு போகணும். அதை தான் நம்மளுடைய முக்கியமான நோக்கம்.
இங்கு வந்திருக்கிற அனைத்து வகையான குழந்தைகளுக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சார் இந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. திடீர்னு இப்போ தான் சொன்னாங்க. உங்கள் எல்லாருக்கும் வீட்டில் 10th முடிச்சுட்டு 10th fail ஆனவங்க, மேற்கொண்டு படிக்க முடியாதவங்க இருப்பாங்க. படிக்க முடியாதவங்க இருப்பாங்க, புரியுதா? நான் உங்களுக்கு இந்த நோட்டீஸ் தரேன். பெரும்பாக்கம் கவர்மெண்ட் ஐடிஐயில் பெண்களுக்கும் மாணாக்கர்களுக்கும் அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரியான படிப்புகள் இருக்குது. எலக்ட்ரீஷியன் இருக்குது, வெல்டர் இருக்குது, ஆட்டோமொபைல் ட்ரேட் இருக்குது. புதுசாக நம்ம பெரும்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு 4.0ன்னு சொல்லி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு 4 ட்ரேட் இருக்குது. சிஎன்சி இருக்குது, கம்ப்யூட்டர் ட்ரேட் இருக்குது, வெல்டர் இருக்குது. அதனால் 9 வகையான ட்ரேட்ஸ் இருக்குது. நீங்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் யாருமே வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு முதல்ல நம்மளை வந்து ஊக்குவிக்கப்படுத்திக்கணும். அப்போ தான் அறிவியல் முன்னேற்றமாகும்னு நினைக்கிறோம். அதனால் இதை கொடுத்துட்டு போகிறோம். என்னென்ன கோர்ஸ் இருக்குன்றது சொல்கிறேன், கவனிங்க. ஏசி மெக்கானிக் இருக்குது. ஏசி மெக்கானிக் 2 வருடம், பெண்கள் ஆண்கள் இருவருக்குமே. அப்புறம் எலக்ட்ரீஷியன், அப்புறம் mechanic 2 wheeler and 3 wheeler, அது வந்து ஆட்டோமொபைல். அப்புறம் கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் அண்ட் நெட்வொர்க், எல்லாமே இருபாலரும் படிக்கிறது தான். அப்புறம் mechanic electric vehicle, basic designer, அப்புறம் advance CNC machining, industrial robotics. இப்போ ரோபோட்டிக்ஸ் வந்து லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. லேட்டஸ்ட்டாக வந்த பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. நீங்கள் பயன்படுத்திக்கணுன்றது எல்லாருடைய ஆசை. உங்களுக்கு ஒரு விளம்பரமாக இதை சொல்லணுன்றதுக்காக சார் மூலியமாக இதை வந்திருக்கிறோம் நாங்கள். இதை பயன்படுத்திக்கிங்க. ரெண்டாவது, மாணவிகளுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தா 1750 ரூபா மாதம் ஸ்டைபண்ட் தராங்க. பாய்ஸுக்கு 750 ரூபா ஸ்டைபண்ட் தராங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பெயர் பிரிட்டோ, ஏடிஓ.